அல்லேலூயா, அல்லேலூயா. யோவான் எட்டாம் அதிகாரம் இருபத்தி முப்பத்தி இரண்டாம் வசனத்திலே நாம் வாசித்தபடி, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொன்னார். அப்ப விடுதலை என்பது மூன்று காரியங்கள்ல நமக்கு விடுதலை தேவை அப்படின்னு நான் உங்களுக்கு மிக தெளிவா சொன்னேன். ஒண்ணு ஆவியிலே, இரண்டாவது ஆத்மாவிலே, மூன்றாவது சரீரத்திலே. நாம் எல்லாரும் யாரு? திருத்துவ மனிதர்கள்னு சொன்னேன். நாமெல்லாம் யாரு? திருத்துவ மனிதர்கள். நாம வந்து மூன்று நிலைகளில் வாழ்கிறோம். இன்னைக்கு மனிதனுக்கு தெரிந்தது கவிஞர்கள், கற்பனைகள், புலவர்கள், புலமை எல்லாமே இந்த சரீர மனிதனை குறித்து தான் இருக்கு. அல்லேலூயா. எல்லாமே இந்த சரீரத்தை குறித்து, சரீரத்தினுடைய பேர் புகழை குறித்து, சரீரத்தினுடைய அழகை குறித்து, சரீரத்தினுடைய வாழ்க்கையை குறித்து, சரீரத்தினுடைய முன்னேற்றத்தை குறித்து, சரீரம் இந்த உலகத்திலே போற்றப்படுவதற்கு புகழப்படுவதற்கு உரியதாய் எப்படி மாறும் என்பதை குறித்தெல்லாம் இன்றைக்கு உலகத்திலே எல்லாவித படிப்பிலிருந்து குழந்தை பிறந்து பால்வாடியிலிருந்து காலேஜ் வரைக்கும், டிகிரி வரைக்கும் எல்லாம் சொல்லிக் கொடுக்கப்படுது. உடல் கல்வி, உடலுக்கான தேவை, உடலுக்கான முன்னேற்றம், உடலுக்கான புகழ், இதுதான். அல்லேலூயா. ஆனா நமக்குள்ளே ஆவி, ஆத்மா, சரீரம் என்று மூன்று ஒரு மூன்று தன்மை இருக்கு. இந்த மூன்று தன்மையையும் நாம் புரிந்து வாழ்வதுதான் ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை என்று நாம புரிஞ்சுக்கணும். முதல்ல சரீரத்துக்கு விடுதலை தேவை, சுகம் தேவை. அல்லேலூயா. அப்ப அந்த சரீர சுகத்தை குறித்து போன வாரம் மிக தெளிவா சொன்னேன். இந்த வாரம் ஆவியின் விடுதலை, ஆவிக்குரிய விடுதலை, ஆத்ம விடுதலை என்ற ரெண்டு பகுதியை குறித்து உங்களுக்கு சொல்றேன். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த ஆவியின் விடுதலையை குறித்து சொல்லி முடிச்ச உடனே பண்ணோம். அடுத்தது ஆத்மாவின் விடுதலை குறித்து சொல்லி முடிச்ச உடனே ஒரு பகுதி, ரெண்டு பகுதியா நாம எடுக்கணும். அல்லேலூயா.
சொல்ற புரியுதா இல்லையா? சொல்ற புரிஞ்சா இல்லையா? ஆவியின் பகுதியை குறித்து சொன்ன உடனே ஒரு பகுதி, ஆத்மாவை குறித்து சொல்றது ஒரு பகுதி. ஆஹ் இப்ப இந்த ரெண்டு பகுதியாக நாம் இப்பொழுது இந்த செய்தியை கேட்க போகிறோம். நான் இப்பொழுது சொல்ல போறது ஆவியின் விடுதலை. போன வாரம் சரீர விடுதலையை குறித்து சொன்னேன். அதுக்கு என்னெல்லாம் வசனம் கொடுத்தேன்? சங்கீதம் ஐம்பது பதினைந்து.
எரேமியா பதினஞ்சு இருபத்தி
சங்கீதம் ஐம்பது பதினைந்துல என்ன பார்க்கிறோம்?
ஆபத்து காலத்தில்
ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். அடுத்தது எரேமியா பதினஞ்சு இருபத்தி ஒண்ணுல
பொல்லாதவன்
என்ன பார்த்தோம்?
பொல்லாதவன் கையில் உன்னை விடுவிப்பேன்
பொல்லாதவர்களின் கையில் இருந்து உன்னை விடுவிப்பேன்.
விடுவிப்பேன்.
அப்ப சரீரத்துல ஒரு விடுதலை. அடுத்த எரேமியா முப்பத்தி ஒன்பது பதினெட்டுல என்ன படிச்சோம்?
பதினெட்டு. உன் பிராணன் உனக்கு விடுதலை
பிராணன் உனக்கு கிடைத்த கொள்ளை பொருளாக பிராணனை உனக்கு நான் கொடுத்திருக்கிறேன்.
விடுதலை
ஏன்னா அது அழிய அழிவதற்கு ஏதுவா இருந்தது என்று நாம படிக்கிறோம். யாத்திராகம புத்தகம் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல என்ன படிச்சோம் படிங்க? யாத்திராகமம் ஆறு ஆறு, சீக்கிரம் படிச்சா நல்லது. யாத்திரா
ஆதலால் இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி,
ஆதலால் இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, நானே கர்த்தர்,
நானே கர்த்தர், உங்கள் மேல் எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நீக்கி,
எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நீக்கி நான் உங்களை விடுவித்து
நான் உங்களை விடுவித்து, உங்களை அவர்கள் அடிமைத்தனத்திற்கு நீங்கலாக்கி,
உங்களை அவர்கள் அடிமைத்தனத்திற்கு நீங்களாக்கி ஓங்கிய கையினாலும் மகா தண்டனைகளினாலும் மீட்டு போதும்.
ஓங்கிய கையினாலோ மகா தண்டனைகளினாலோ உங்களை மீட்டு.
அல்லேலூயா. அப்ப எகிப்தியர் சுமத்தின சுமைகளை சுமைகளை ஆண்டவர் நம்மை விட்டு என்ன செய்கிறார்? நீக்குகிறார். சுமை எங்க இருக்கு? சரீரத்தில். பலவிதமான சுமைகள், பாவச்சுமை, பாரச்சுமை, வேலை சுமை, வியாதி சுமை போன்ற சுமைகளை எல்லாம் நீக்கி விடுதலை கொடுக்கிறார். சங்கீதம் எண்பத்தி ரெண்டு நாலுல என்ன படிச்சோம்?
பலவீனனையும் எளியவனையும் விடுவித்து,
யாரு?
பலவீனையும் எளியவனையும் விடுவித்து உம்மால்.
பலவீனனையும் எளியவனையும் விடுவித்துன்னு படிக்கணும். அப்போ ஆண்டவர் சரீர விடுதலை கொடுக்கிறவர். சரீர விடுதலைக்காக ஆண்டவரிடத்துல நாம எப்ப கெஞ்சினாலும் ஆண்டவர் உடனே விடுதலை கொடுக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இப்போ ஆவியின் விடுதலையை நாம் பார்க்க போகிறோம். ஒன்று கொரிந்தியரின் புத்தகம் பதினைந்தாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனம் ஒருத்தர் படிக்கலாமா? ஒன்று கொரிந்தியர் பதினைந்து நாற்பத்தி நான்கு.
ஜென்ம சரீரம் விதைக்கப்படும், ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருக்கும்.
ஜென்ம சரீரம் விதைக்கப்படும், ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருக்கும்.
ஜென்ம சரீரமும் உண்டு,
ஜென்ம சரீரமும் உண்டு, ஆவிக்குரிய சரீரமும் உண்டு.
ஆவிக்குரிய சரீரமும் உண்டு.
அல்லேலூயா. இப்ப ஆண்டவருடைய வசனம் என்ன சொல்லுதுன்னா, ஜென்ம சரீரமாகிய இந்த சரீரம் உடம்பு ஒரு நாள் மண்ணில போடப்படும், விதைக்கப்படும். ஆவிக்குரிய சரீரம் என்று ஒன்று இருக்கு. அந்த ஆவிக்குரிய சரீரம் தான் எந்திரிக்கும். ஜென்ம சரீரமும் உண்டு, ஆவிக்குரிய சரீரமும் உண்டு. ஆவிக்குரிய சரீரத்துக்கு பேரு ஆவிக்குரிய வாழ்க்கை, ஆவிக்குரிய ஜீவியம், ஆவிக்குரிய பிரசன்னம், ஆவிக்குரிய வழி, ஆவிக்குரிய வார்த்தைகள், ஆவிக்குரிய அபிஷேகம். அந்த ஆவிக்குரியவைகளை ஒருவனும் நிதானித்து அறிய முடியாது. அந்த ஆவிக்குரிய வழியிலே நாம் போவதுதான் ஆவிக்குரிய சரீரம் எழும்புகிறது என்று அர்த்தம். அல்லேலூயா. உலக பிரகாரமா நாம இருக்கும்போது நம்ம சரீரம் ஆவிக்குரிய சரீரமா இல்லை. என்ன சரீரமா இருந்துச்சு? ஜென்ம சரீரமா இருந்துச்சு. அல்லேலூயா. ஜென்ம சரீரம்னா நம்ம அம்மா அப்பா பெத்த இந்த உடம்பு. ஆனால் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருடைய ஆவியை பெற்ற போது, அவருடைய ஆவியை பெற்ற போது நம்ம ஆவிக்குரியவர்களா மாறுகிறோம். ஜென்ம சரீரம் என்பது அடக்கி அடக்கி வைக்கப்படுகிறது. ஜென்ம சரீரத்தில் இருந்த கோபம், ஜென்ம சரீரத்தில் இருந்த பாவம், ஜென்ம சரீரத்தில் இருந்த மூர்க்கம், ஜென்ம சரீரத்தில் இருந்த கசப்பு, ஜென்ம சரீரத்தில் இருந்த பகை, ஜென்ம சரீரத்தில் இருந்த வைராக்கியம், ஜென்ம சரீரத்தில் இருந்த போட்டி பொறாமை, ஜென்ம சரீரத்திலிருந்து போட்ட சண்டை எல்லாத்தையும் கொஞ்சம் அடக்கி புதைச்சிட்டு ஆவிக்குரிய சரீரம் எழும்புகிறது. அல்லேலூயா. அதுக்குதான் எபேசியருக்கு எழுதின நிருபம் மூணாம் அதிகாரத்துல, நீங்கள் அவருடைய ஆவியினாலே உங்கள் உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படவும் அப்படின்னு எழுதியிருக்கு. அப்போ ஜென்ம சரீரத்தை நம்பி நம்ம வாழ்ந்தோம்னா, என்ன பார்த்தா உங்களுக்கு ஜென்ம சரீரத்துல பாஸ்டர் அப்படிங்கிற மட்டும்தான் தெரியும். ஆவிக்குரிய சரீரத்துல ஆவிக்குரிய கண்ணில கண்ணால் நீங்க பாத்தீங்கன்னா என்ன பார்த்தா தேவனுடைய மனிதனா, பரிசுத்தவானா, தேவனுக்கு ஊழியம் செய்கிறவனா, தேவனுடைய தொண்டனா, தேவனுடைய பாடுகளை தன் சரீரத்தில் சுமந்தவனா தெரியும். இன்னைக்கு உங்களுக்கெல்லாம் என்ன பார்த்தா உடம்பு சரியில்லாதவனா தெரியும். என்ன பார்த்தா உங்களுக்கு ஒரு பலவீனனா தெரியும். என்ன பார்த்தா ஒரு ஏதோ ஒண்ணு இல்லாதவன், இவனை நம்பி என்னையா போய் என்ன பிரயோஜனம் அப்படின்னு தோணும். ஆனா ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோட பார்த்தா பாஸ்டர் சொல்றதுக்கு கீழ்ப்படிய தோணும்.
எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா. அப்போ ஜென்ம சரீரமும் உண்டு, ஆவிக்குரிய சரீரமும் உண்டு. அப்போ ஆவிக்குரிய சரீரத்துக்கு ஒரு விடுதலை வேணும். அந்த விடுதலை ஆண்டவர் என்ன செய்கிறார்? தருகிறார், எழுப்பி விடுகிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு என்று நாம் படிக்கிறோம். ஒன்று கொரிந்தியர்ல, சாரி ரெண்டு கொரிந்தியர்ல பதினேழாம் அதிகாரம் நினைக்கிறேன். அல்லேலூயா. பதினேழா, சாரி ரெண்டு கொரிந்தியர்ல மூணாம் அதிகாரமா, அதுல நாம் படிக்கிறோம். கர்த்தருடைய கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கே உண்டோ அங்கே என்ன உண்டு? விடுதலை உண்டு. அப்ப அந்த ஆவியை சத்துரு கட்டி வைக்க பார்க்கிறான். அபிஷேகம் வர முடியாதபடி, ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேற முடியாதபடி, ஆவிக்குரிய ஜீவியத்தில எழும்பி பிரகாசிக்க முடியாதபடி, ஆவிக்குரிய வாழ்க்கையில கர்த்தருக்காக நாம எதையாயிலும் செய்ய முடியாதபடி, ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்த முடியாதபடி, நம்முடைய ஆவிக்குரிய சரீரத்தை, இந்த ஆவிக்கு ஆவியை கட்டி வைக்கிறான். ஏய், சரீரத்துல விடுதலை கிடைச்சா பாரு, சரீரத்துல தேவை நிறைவேறினா பாரு, இல்லைன்னா போய்கிட்டே இரு. இந்த பாஸ்டர் சரி கிடையாது, அவரால் ஒன்றும் பிரச்சனை, ஒன்றும் பெரிய லாபம் இல்லை அப்படின்னு வேற ரூட்டை பார்க்க தோணும். ஆனா ஆவிக்குரியவர்கள் ஆவிக்குரியவர்கள் ஆவிக்குரியவைகளை ஆவிக்குரியவைகளோடு சம்பந்தப்படுத்தி பார்க்க தெரியும். அவர்களுக்கு அப்படி ஒரு பழக்கம் உண்டாகும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே வருகிறார்? சரீரத்திலே இறங்கி வராரு இல்ல, ஆவியில இறங்கி வர்றாரு. என்னய்யா புரியுதா? ஆவியில இறங்கி வராரு. அந்த ஆவியும் ஆவியும் தேவனும் தேவனுடைய ஆவியும் நம்ம ஆவியும் சந்திக்கும் போது நமக்குள்ளே அபிஷேகம் ஊற்றப்படுகிறது. அல்லேலூயா. அந்த அபிஷேகமானது நம்மை வழி நடத்துகிறது. பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, உங்களில் இருக்கிற ஆவியானவரே பேசுவார் என்று எழுதியிருக்கிற வார்த்தையின்படி சில நேரங்கள் ஆவியானவரே நமக்கு பேச வேண்டியதை கற்றுக் கொடுப்பார். அப்ப ஆவியின் விடுதலை என்பது மிகவும் அவசியமானது. இன்னைக்கு ஆவிக்குரிய விடுதலை இல்லாமல் அநேகர் ஊழியம் செய்கிறார்கள். ஆவிக்குரிய விடுதலை இல்லாமல் அநேகர் விசுவாசிகளாயிருக்கிறார்கள். ஞானஸ்நானம் எடுத்ததோட சரி அப்படியே இருக்கிறாங்க. ஆவிக்குரிய ஒரு விடுதலை பெற்றுக்கொள்ளாம அநேகருக்கு சுவிசேஷத்தை அறிவிக்காம அநேகர் இருக்கிறாங்க. கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னால பழங்கோயில்ல ஒரு மீட்டிங் நடந்துச்சு.
அப்ப பாஸ்டர் ஜேக்கப் செல்வம் என்ற ஒருவர் எங்களுக்கு வந்து கிளாஸ் எடுக்கிறார். கவனட்டு திருச்சபை என்று சொல்லி ஒரு ஒரு ஐக்கியம். அவங்க அவர் என்ன சொன்னார்னா, இந்த வருஷத்துல ஒரு நூறு ஆத்துமாக்களை நாம கவர் பண்ணணும் ஒரு நிகழ்ச்சிக்கு அப்படின்னு சொல்லி எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு அந்த குறிப்பிட்ட நாள் வந்த போது அவர் வந்து அவரும் அவர் மனைவியும் உட்கார்ந்து ஜெபிக்க ஆரம்பிச்சாங்க. அஞ்சு பேர் வந்தாங்களாம். அல்லேலூயா. ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணார், ஆண்டவரே நான் நூறு பேரை எதிர்பார்த்திருக்கிறேன், இப்ப டைம் ஆகிட்டு இருக்கு, எத்தனை பேர் வந்திருக்காங்க? அஞ்சு பேர் வந்திருக்காங்க. ஏசப்பா அந்த அஞ்சு பேரும் விசுவாசி, இன்னும் முக்கியமா விசுவாசிகளே வரல அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமா கட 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 கடன்னு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள நூத்தி எண்பது பேர் வந்தாங்க. எத்தனை பேர் டார்கெட்டு? நூறு பேர். ஆனா நூத்தி எண்பது பேர் வந்தாங்க. நூற்றி எண்பது பேர் எப்படின்னா, ஒரு நாலு அஞ்சு விசுவாசி இருக்காங்களா அந்த சபையில. அந்த அஞ்சு விசுவாசி தான் அந்த நூத்தி எண்பது பேரும் வர்றதுக்கு காரணம். எப்ப வேணாலும் அந்த விசுவாசிகள் தான் முன்னால போய் சத்தியத்தை சொல்றது, ஆத்துமாக்களை அழைச்சிட்டு வர்றதெல்லாம். எப்ப அவருக்கு திட்டம் போட்டிருக்காராம், நம்ம நூறு போட்டோம், நூத்தி எண்பத்தி எட்டு பேர் வந்தாங்க. இனி அடுத்த முறை இருநூறு இருநூறு நானூறு நம்ம திட்டம் போடணும். உங்களை வச்சுக்கிட்டு நான் என்னத்தை போட, என் தலையில கல்லை தூக்கி தான் போட்டுக்கணும், இல்லைன்னா மண்ணை வாரி என் தலையில போட்டுக்கணும். உங்களால ஒரு ஆத்மா ஆதாயமாகுமா? உங்களால ஒரு ஆத்மா ரட்சிக்கப்பட்டு நரகத்துக்கு தப்புமா? உங்களால ஒரு ஆத்மா கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு போறதுக்கு ஆயத்தமாகுமா? நீயே போறது நீயே போறது டேஞ்சரு. உன் வாழ்க்கையிலே நீயே போவியாங்கிறது சந்தேகம். ஒரு காரியத்தை சொன்னாக்கா படக்கு படக்குன்னு அடிச்சு பிடிச்சிட்டு ஓடுற, உன்னால பொறுக்க முடியல, பொறுமை சகிக்க முடியல. சாத்தானே வந்தாலும் அவன் தலையில இப்போ அவன் அவன் வந்து உன்னோட போராடுறது, அவன் வந்து உன்னோட தோல்ல கை போட்டு போறதெல்லாம் உனக்கு தெரியல, அவனுக்கு இடம் கொடுத்து ஓடுற. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுன்னு உலகத்தான் சொல்லி வச்சிருக்கான். அல்லேலூயா. கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள்னு வசனம் சொல்லுது. எல்லாம் தாட்டு போட்டு தடா புடா திடா புடான்னு பாஸ்டர் ஒரு திட்டத்தை அறிவிச்சிடக்கூடாது, உடனே கங்கணம் கட்டிடுறது. அறிவிச்சிருக்காரு, இன்னைக்கு நான்லாம் இதுல ஈடுபட மாட்டேன், நீ வேணா பட்டுக்கோ, நீ வேணா இது பண்ணிக்கோ, நீ வேணா இது பண்ணிக்கன்னு ஒவ்வொருத்தரும் பிச்சுக்கின்னு ஓடுறது. ஒரு திட்டத்தை அறிவிச்சோம்னா அந்த திட்டத்துக்கு அதுக்கப்புறம் நானா சொன்னால் ஒழிய நீங்க எதுக்குமே எழு எழும்புறதே கிடையாது. நான் கேட்டேன் ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னால, வருகிற தூரத்திலிருந்து வருகிறவர்களுக்கெல்லாம் இனி எல்லாருக்கும் சாம்பார் சொல்லணும்னு ஆமேன் அல்லேலூயா. நாங்க சரி சந்தோஷம், இதான் வாய்ப்புன்னு சொல்லிட்டு யார் அடுத்து இந்த வாரத்துல பொறுப்படுத்துக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். நீங்க தான் வரணும், நீங்க தான் அரிசி வாங்கிட்டு வரணும், காய்கறி பருப்பு எண்ணெய் விறகு எல்லாம் வாங்கிட்டு வரணும், நீங்க ஒரு ஆள் ஒரு ஒரு குடும்பம் ஒரு வாரம் பொறுப்படுத்தணும் அப்படின்னு சொன்னேன். மூடிக்கின்னு ஓடினாங்க பாருங்க. இன்னைய வரைக்கும் அதை குறித்து வாய் திறக்கல. உங்களால ஆத்துமா ஆதாயம் ஆகுமா? உங்களால ஒரு ஆத்துமா சபைக்கு வந்து சேருமா? உங்களால நாலு ஆத்துமா நரகத்துக்கு தப்பிக்குமா? அல்லேலூயா. ஆவியில விடுதலை இருந்தா அவன் தேவனோட தான் இருப்பான், மனுஷனோட இருக்கவே மாட்டான். அவன் சம்பாத்தியம் சொந்த பந்தம், வீடு கட்டுறேன், வாச பிடிக்கிறேன், அங்க போறேன் இங்க போறேன், எனக்கு அவன் பிசி இவன் பிசி, அந்த பக்கம் இந்த பக்கம்னு உலகத்துல ஓடி இருக்க மாட்டேன். எல்லாரும் வேலை தான் செய்யறாங்க. கிறிஸ்தவ பிள்ளைகள் எல்லாருமே தங்களுடைய வேலைகளின் மத்தியில தான் தேவனுக்கென்று நிறைவேற்றுகிற அனைத்து காரியங்களையும் நிறைவேற்றுறாங்க. இப்ப நாம நம்ம கார்த்திகா வாசிக்க கேட்ட இந்த மிஷினரி போர்டுல இருந்து அனுப்பின இந்த சுற்றறிக்கை இது எங்கிருந்து வந்துச்சு தெரியுமா? அல்லேலூயா. நம்முடைய கோடம்பாக்கத்திலிருந்து வந்திருக்கு, நம்ம நினைவூட்டப்பட்டது. இது நமக்கு வந்து ஃபுல் காஸ்பல் மிஷினரி மினிஸ்ட்ரியிலிருந்து நம்முடைய கோடம்பாக்கத்துக்கு வந்து கோடம்பாக்கத்தில் இருக்கிற பொறுப்பாளர் இதை எடுத்து எனக்கு ஃபோன் பண்ணி தயவு செய்து இதை அறிவிச்சு ஜெபிக்க சொல்லுங்கன்னு எனக்கு கொடுக்கிறார். உங்களால என்ன பிரயோஜனம்? கர்த்தருக்கும் பிரயோஜனம் இல்லை, ஸ்தாபனத்துக்கும் பிரயோஜனம் இல்லை, ஊழியக்காரருக்கும் பிரயோஜனம் இல்லை. எல்லாம் நான் தான் ஏ டு இசேட்டு. எதுவும் சொல்ல போனாக்கா அதெல்லாம் என்னால முடியாது, நான் பண்ண மாட்டேன், எனக்கு அதுக்கு ஒத்து வராது. நான் வருவேன், நான் பாட்டுக்கு சபையில இருப்பேன், நான் பாட்டுக்கு போய்கிட்டே இருப்பேன், நீ போவ, அதை பத்தி எனக்கு என்ன? ஆனா அந்த சபையில நாளைக்கு ஒரு நல்ல காரியம் நடக்கலைன்னு நீ சொல்லக்கூடாது. சபையில தேவனுடைய வருகை வரும்போது எல்லாரும் போறாங்க, நான் ஒன்று ஆண்டவர் விட்டுட்டு போயிட்டாருன்னா அதுக்கு எங்களை குறை சொல்லக்கூடாது. சபையில தேவனுடைய ஆசீர்வாதம் இறங்கும் போது நீ இல்லை, அந்த ஆசீர்வாதம் வேற ஆட்களுக்கு போய் சேர்ந்துச்சுன்னா அதை குறித்தும் கவலைப்படக்கூடாது. தேவன் எத்தனையோ ஆவிக்குரிய நன்மைகளை உனக்காக வச்சிருக்கும் போது அதை வேண்டாம்னு அல்ல தட்டி உதறி உதச்சி விட்டுட்டு குருடனாக போகும்போது, அல்லேலூயா, ஒரு குருடன் எப்பவுமே வழியில போவானாம். அப்ப அந்த வழிதான் நமக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கு, ரொம்ப பிரச்சனை இல்லை, ரொம்ப தடை இல்லை அப்படின்னு போய்கிட்டே இருப்பானாம். இதை ஒரு ராஜா பார்த்துக்கிட்டே இருந்தாரு. அந்த ராஜா பார்த்து இருந்துட்டு, சரி இவன் இவ்வளவு நாளா அந்த வழியா போறான், ஒரு தங்க பாத்திரத்தை வச்சு தங்க காசெல்லாம் அதுக்குள்ள போட்டு வைப்போம், போகும்போது எடுத்துட்டு போய் அவன் வாழட்டும், அது அட்லீஸ்ட் அவன் குருடனா இருக்கிறான், வந்து தட்டிட்டான்னா கூட அது என்னன்னு தடவி கிடவியாலும் தூக்கிட்டு போட்டோன்னு வச்சுட்டு போயிட்டார். அன்னைக்கு அவன் குருடன் வந்தான். நையா கவனிக்கிறீங்களா? அன்னைக்கு குருடன் வந்தான். வந்தவொடனே அவன் காலில் வந்து தங்க பாத்திரம் தட்டுச்சு. தட்டுன உடனே காலை தூக்கி எத்தி உதஞ்சி தூக்கி ஒரு ஓரமா போட்டு, எந்த நாய் நான் வர்றேன்னு தெரிஞ்சும் பாத்திரத்தை முன்னால வச்சுச்சுன்னு தெரியல, உருப்படாத நாய்ங்க அப்படின்ட்டு உதச்சி விட்டுட்டு ஓரம் தள்ளிட்டு போயிட்டான். அல்லேலூயா. பின்னால கண் பார்வை தெரிஞ்சவன் ஒருத்தன் அந்த பக்கமா வந்தான். இவன் என்ன செய்யறான்னு பாக்குறதுக்காக. அதை பார்த்த உடனே பரவாயில்லையே, இந்த பக்கத்துல இப்படி ஒரு காரியம் இருந்துச்சு, குருட்டு பைய ஒன்றும் தெரியாம போய்கிட்டே இருக்கான்னு சொல்லிட்டு இவன் தூக்கிட்டு போயிட்டான். இவன் தூக்கி போய் ஐஸ்வர்யவான் ஆயிட்டான். அல்லேலூயா. இன்னைக்கு அநேகர் ஆவிக்குரிய வாழ்க்கையில குருடர்களா இருக்கிறாங்க. ஆவிக்குரிய சரீரம் எழும்பல, ஆவிக்குரிய சரீரம் முளைக்கல, ஆவிக்குரிய சரீரம் செழிக்கல, ஆவிக்குரிய வாழ்க்கையில உள்ளான மனுஷன் வல்லமையா பலப்படல, இன்னும் செத்து செத்து விழுந்துட்டு கிடக்கான். அல்லேலூயா. இன்னொரு வசனத்தை நாம படிக்கலாம். இதே ஆவியின் விடுதலையில ரெண்டு கொரிந்தியர் மூணாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் ஒருத்தர் படிங்க. ரெண்டு கொரிந்தியர் மூணு பதினேழு.
கர்த்தரே ஆவியானவர்.
கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு.
கர்த்தருடைய ஆவி எங்கேயோ.
என்னெல்லாம் விடுதலை உண்டு தெரியுமா? இந்த ஆவியில இருக்கிற கட்டுக்களை எல்லாம் அறுத்து கர்த்தர் விடுதலை ஆக்குறாரு. அல்லேலூயா. இந்த ஆவிக்கு விரோதமா சத்துருவின் ஆவி போராடாதபடிக்கு அந்த ஆவியை கட்டி ஆண்டவர் துரத்துறாரு. இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையை இந்த ஆவியானவர் காப்பாத்துறாரு. இந்த ஆவியில ஒரு கட்டு விழுந்து விடாம, சமாதான கேடு வந்துடாம, இந்த ஆவி தோய்ந்து போகாம, இந்த ஆவியில பலவீனம் வந்துடாம, இந்த ஆவி சோர்ந்து போகாம ஆண்டவர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி அனுப்பி பலப்படுத்துறாரு. அதனாலதான் கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டுன்னு சொல்லியிருக்கு. அல்லேலூயா. அந்த ஆவியானவர் நம்முடைய ஆவியோட சேர் சேர்றதுதான் இரண்டாவது விடுதலை. கவனிங்க, பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய ஆவியோடு என்றைக்கு இணைகிறாரோ, என்றைக்கு கலக்கிறாரோ, ரெண்டரை கலக்கிறாரோ, அன்றைக்கு தான் நமக்கு ஒரு பெரிய ஆவிக்குரிய விடுதலை. எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு? அல்லேலூயா. இன்னைக்கு அநேகர் அபிஷேகம் பெற முடியல, அநேகர் அந்நிய பாஷையில பேசுறது அநேகர் அந்த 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 அபிஷேகத்தை பெறுவதற்கு வாஞ்சிக்கிறது இல்ல. அநேகர் ஜெபத்துல உட்கார்ந்து தூங்குறீங்க. அநேகர் சபைக்கு வந்தா தூக்கம் வந்துருது. அநேகரால சமாளிக்க முடியல. எப்ப முடியும்னு எதிர்பார்க்கறீங்க. உங்களுக்கு ஆவியில விடுதலை வேணுமானா ஆண்டவரிடத்துல போராடி மன்றாடி கத்தி கதறி வீட்டுல ஜெபம் பண்ணணும். அப்புறம் சபையில வந்து உட்கார்ந்தா இங்க ஆவி இறங்கும். எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு? ரோட்ல உட்கார்ந்து நாலு பேரு நாலு மூலையில நடுவுல ஒருத்தன் வந்து நின்னான்னா மாட்டிக்கிட்டு சேர்த்துருவான். ஏன்னா இந்த இந்த மூலையில ஒரு இருட்டு, அந்த மூலையில ஒரு இருட்டு, இந்த மூலையில ஒரு இருட்டு, இந்த மூலையில ஒரு இருட்டு. நான் பார்த்தேன், இருட்டு இல்ல, இந்த பக்கம் செல்வி, இந்த பக்கம் சந்தியா, இந்த பக்கம் தாமஸ், இந்த பக்கம் சர்ப்பனா. இதான் நாலு ஆவி, நாலு கருத்தை உருவம். இதை பார்த்து நடுவுல போய் நின்னவன் நான் நாலு ஆவியை பார்த்தேன்னு மயக்கடிச்சு கீழே விழுந்தான். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இதே போலதான் மூளைக்கு மூளை, முக்குக்கு முக்கு, லைட்டு கூட போட்டிருக்க மாட்டாங்க. முகத்தை கழுவிட்டு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷா உட்கார்ந்து இருக்க மாட்டாங்க. இருக்கிற சரீர பலத்தோட ஆண்டவருடைய சமூகத்துல எழும்பி போராடி இருக்க மாட்டாங்க. ஆண்டவரை துதிச்சிருக்க மாட்டாங்க. நல்ல கைத்தட்டி பாடி இருக்க மாட்டாங்க. அல்லேலூயா. நான் பொய்யா சொல்லியிருந்தேன்னா மன்னிச்சுக்கோங்க, உண்மையா சொல்லியிருந்தா தலையில குட்டிக்க. அல்லேலூயா. அநேகருடைய வீட்டுல எப்படி ஜெபம் போகுது? ஆத்திரம் சோத்திரம் ஆமென். அல்லேலூயா. எனக்கு ஆத்திரம், உனக்கு ஒரு சோத்திரம், ஆமேன் அப்படின்னு எஞ்சி போய்கிட்டே இருக்கா. இன்னைக்கு அநேகர் உட்கார்ந்து ஜெபிக்கிறது இல்ல, அநேகர் உட்கார்ந்து பாடுறது இல்ல, நல்லா துதிக்கிறது இல்ல, கை தட்டுறது இல்ல. பாஸ்டர் காலையில எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும், ஒரு ஆதரவா இருக்கும். அவ்வாட்டுக்கு காலையில பார்த்தாக்கா நான் நான் கரெக்டா நாலு மணி மூணு மணி நம்ம நாலு மணி எந்திரிப்பேன். எந்திரிக்க முன்னால அந்த அம்மா டக்குன்னு எந்திரிச்சு லைட்டை ஒரு டார்ச்சில் டார்ச் அடிச்சு ஒரு அடி அடிக்கும். அடிச்ச உடனே கரண்ட்டை அந்த இது அலார டைமை பார்த்துட்டு டக்குன்னு இவன் பாட்டு இங்கே வந்து ட்ரம் அடிச்சு பாட்டு பாட ஆரம்பிச்சிருவான். அல்லேலூயா. நான் அங்கே எழுப்பி உட்காந்து கொஞ்ச நேரம் துதிச்சு ஜெபம் பண்ணி விடுதலை எடுத்து ஆண்டவருடைய சமூகத்தில் அப்புறம் அவங்க பாடும்போது அப்படியே அந்த பாட்டோட சேர்ந்துக்கிட்டு பாடி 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 அப்படியே ஜெபிப்பேன். ஏன்னா இப்போ முடியல, கட்டில விட்டு இறங்க முடியல. இந்த பாருங்க உட்காந்துருக்குது. ஆனா ஆவியில விடுதலை இருக்கு எனக்கு. அல்லேலூயா. அப்போ உங்க ஆவியினுடைய விடுதலை ரொம்ப அவசியமானது. நீங்க சரீர விடுதலை மாத்திரம் பெற்றுக்கொண்டு சரீர விடுதலை கிடைச்ச உடனே சபையை விட்டு ஓடிட்டீங்கன்னு வச்சுங்க, ஆபத்து உங்களுக்கு தான். அடுத்தது உங்க ஆவியில கட்ட போட்டு பிசாசு உங்களை நரகத்துக்கு இழுத்துரும். ஆவியில கட்டப்பட்டா உங்களுடைய வாழ்க்கை எங்க இருக்கும்னே தெரியாது. தெய்வீகமே உங்கள்கிட்ட இருக்காது. சுத்தமா மாம்சமான கிரியைகள் தான் இருக்கும். சுத்தமா உங்களுக்குள்ள பகை உணர்ச்சி, உங்களுக்குள்ள மாம்ச இச்சைகள், எண்ணங்கள், உங்களுக்குள்ள சண்டைகள், கலகங்கள், குழப்பங்கள், எண்ணங்கள் தான் இருக்கும். அப்படி பட்டம் அப்படி போய் டச் பண்ணிட்டா பட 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 படன்னு அடிக்க ஆரம்பிச்சிருவோம் நம்ம. அந்த மாதிரி நம்ம வாழ்க்கை போகும். ஆவிக்குரிய விடுதலையை பெற்றுக் கொள்ளுங்கள். அல்லேலூயா. ஆவிக்குரிய விடுதலை ரொம்ப முக்கியமானது. ஆவிக்குரிய விடுதலை மட்டும் நீங்க பெற்றுக்கொள்ள முடியலன்னா உங்க வாழ்க்கையில பெரிய ஆபத்து வரும். ஆமென். அல்லேலூயா.